எல்லாருக்கும் வணக்கம். நான் வாகை குணசேகரன். நேற்று தமிழக வெற்றிக்கழக தலைவர் தளபதி அவர்கள் வந்து பரந்தூர் விமான பசுமை வழி விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் அதை சுற்றியுள்ள பதிமூணு கிராம மக்களை சந்திச்சார். ஒரு சின்ன பையன் பேசின பேச்சு என்னால் உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு வந்துச்சு. நான் என்றைக்கு உங்களோட நிற்பேன், உங்கள்கிட்ட மட்டும் தான் நிற்பேன். என்னோட பிரச்சாரத்தையே நான் அந்த பரந்தூர்லேருந்து தான் ஆரம்பிக்கிறேன். அது விவசாயிகளோட உங்கள் காலடி மண்ணை நான் திருநீராக எடுத்து பூசிக்கிட்டு என்னோட முதல் களத்துக்குள்ளே வர்றேன். நான் என்றைக்கு உங்கள் பின்னாடி நிற்பேன், மக்களோட பிரச்சனையை இனிமேட்டு தோளோட ஒரு தோளாக நான் தோள் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினார். மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. அதில் அவர் சொன்னதில் ஒரு அஞ்சு ஆறு பாயிண்ட்டு இந்த ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சவுக்கடி எதில் வேணாலும் அடிக்கலாம், அவங்களுக்கு செருப்படி எதில் வேணாலும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. அந்த ஆறு பாயிண்ட்ஸை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். முதலாவதாக அரிட்டாபட்டி அரிட்டாபட்டி டங்ஸ்டனுக்கு எதிர்க்காக நீங்கள் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றிய அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் ஸ்டன் டங்ஸ்டனுக்கு எதிர்ப்பாக நீங்கள் எப்படி தீர்மானம் நிறைவேற்றினீங்களோ அதே மாதிரி தானே இந்த பரந்தூர் பசுமவெளி இதுக்கும் நீங்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்கணும். அது ஏன் அப்படின்னு கேட்குறாரு. இதில் வந்து முதல்ல தூக்கு போடணும். என்ன எவ்வளவு ஒரு நல்ல யோசிக்க வேண்டிய கேள்வி. பரந்தூர் பசுமை விமான நிலையத்துக்கு நாங்கள் மூணு மடங்கு விலை வச்சு தர்றோங்கிறாரு ஒரு சில அமைச்சர்கள். நான் அந்த அமைச்சர்கள்ட்ட கேட்குறேன், நீங்கள் அஞ்சு வருஷம் அமைச்சராக வாங்குற சம்பளத்தை உங்கள் பதினஞ்சு வருஷம் சம்பளத்தை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் அமைச்சர் பதவியை விட்டுட்டு போயிடுவீங்களா? உங்களுக்கு அந்த பதவி சுகத்தை அனுபவிச்ச அந்த வேதனை இருக்கும்ல. அது மாதிரி தான் அந்த பரந்தூர் பகுதி மக்கள் அங்கே உள்ள நீர்நிலைகளில் விளையாடி, அங்கே உள்ள எல்லையம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு, அங்கே உள்ள கம்மாயில் விளையாடி, விவசாயம் பண்ணி மகசூல் பண்ணி விற்பனை செய்து தான் தான் வசித்த ஊரையே நாங்கள் காலி பண்ணுறோம்னு தீர்மானம் போடுற அளவுக்கு விரக்திக்கு போகிறாங்கன்னா நீங்கள் என்ன மக்கள் விரோத ஆட்சியா என்ன? எங்கள் தலைவர் சொன்னது கரெக்ட் தானே? ஓகேங்களா? அடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து வந்து நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படின்னா ஒரு பேச்சு பேசுகிறீங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுகிறீங்கிறாரு எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர். எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எட்டு வழிச்சாலை வேணாம் அப்படிங்கிறீங்க, காட்டுப்பள்ளி துறைமுகம் வேணாங்கிறீங்க. ஆனால் ஆளுங்கட்சியான வந்த பின்னாடி அதை ஆதரவு தெரிவிக்கிறீங்க. பரந்தூர் விமான நிலையம் எதிர்கட்சியாக இருக்கும்போது இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் நீட்டு தேர்வாக வந்த உடனே ரத்து பண்ணணும்னு சொன்னீங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ரத்து பண்ணிவிட்டு புது ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்துடுவோம். மகளிர் அனைத்து மகளிருக்கு எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாண்டியா, அப்புறம் செலக்டடுக்கு மட்டும் நீ. தேர்தலுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு செருப்பால் அடித்தது மாதிரி சொன்னார் எங்கள் தலைவர், தமிழக வெற்றி கழக தலைவர். அதனால் நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்தால் ரத்தம், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிலாம் பண்ணிக்கிறாதீங்க. அதை விட அவர் என்ன சொன்னார்னா, இதில் ஏதோ ஒரு லாபம் இருக்குது. என்ன லாபம்? அதானியோட கூட்டத்திலேயே டீலிங்க. இப்போ பரந்தூரில் அவர் எங்கள் தலைவர் வேண்டான்னு சொல்லலை, பரந்தூருக்கு வேளா வேளாண் நிலையங்கள் பாதிக்காத அளவுக்கு ஒரு சர்வே எடுங்க. இப்போ அறிஞர் நம்ம அண்ணாமலை கூட சொன்னார், பரந்தூர் விமான நிலையம் வேணாம்னா எந்த இடத்த சூஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டாரு. அது பேச்சா?
எந்த இடத்த சூஸ் பண்ணணுங்கிறதா எங்கள் தலைவர் நெத்தியில் அடித்தது மாதிரியே சொன்னார், மறு ஆய்வுக்கு உட்படுங்க அப்படின்னு. மறு ஆய்வு யார் பண்ணுவா? டொமாஸ்டிக் விமான நிலைய அதிகாரிகள், அந்த வந்து உள்நாட்டு விமான நிலைய அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் மறு ஆய்வு பண்ணி எந்த இடத்த தேர்ந்தெடுத்து அதை மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரைக்கணும். எங்கள் தலைவர் பரிந்துரைக்கக்கூடாது. எங்கள் தலைவருக்கு வந்து அந்த இடத்த எங்களோட வல்லுநர் டீமும் ஆய்வு செய்யும். அந்த வல்லுநர் டீம்கள் ஓகே, இங்கே வந்து மக்களுக்கு பாதுகாப்பில் ஏகோபித்த மக்கள் ஆதரவோட இங்கே ஒரு இன்னொரு விமான நிலையம் வருது அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. அண்ணாமலைனே நீங்கள் வந்து முதல்ல என்னங்கிறத புரிஞ்சுக்குங்க. நீங்கள் புரிஞ்சிக்காம ஏதோ ஆற்றுல அடிச்சுட்டு போகும்போது இலையை பிடிப்போமா கிளையை பிடிப்போமான்னு ஏதோ கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அதுக்கெல்லாம் இல்லை, தெளிவாக சொல்லியிருக்காரு, மறு ஆய்வுக்கு ஊத்திடு வித்துடுங்க அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ நீங்கள் மறு ஆய்வு பண்ண வேணும்ல, அதை விட்டுட்டு ஏன் இது பண்ணுறீங்க? அடுத்து உங்கள் நாடகம் உங்கள் நாடகங்கிறதான் ஹைலைட்டு. திமுகவுக்கு செருப்படிங்கிறத சவுக்கடி எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருக்காரு. நீங்கள் வசதிக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் நாடகம் நடத்துவீங்க. நாடகம் ஆடுறதுல உங்களை மாதிரி கில்லாடி யாரும் இல்லை அப்படின்னு எதை தான் சொல்லியிருப்பாரு நானும் யோசித்தேன். நீட்டு தேர்வை ஒழிக்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும், பாண்ட் நீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கோடி கையெழுத்து வாங்கி அது எங்கே கொடுத்தாங்கன்னு தெரியலை. ஆளுநரோட நீங்கள் வந்து ஒரு டீல், மறைமுக டீலு, நீங்கள் வந்து தேசிய கீதம் வாசிக்கலைன்னா வெளியேறி போங்க அப்படின்னு கூட இருக்கலாம். கேல் இந்தியா, ராஜ்நாத் சிங்கு, இப்படி எல்லாம் நான் தான் அந்த இங்கே மதவாத சக்திகளை ஒழிக்க வந்த மீட்பருங்கிறது மாதிரி வெளியில் நாடகம் போட்டுக்கிறது. உள்ளே வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஆட்சி, அதிகாரம், பணம், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுக்காக மக்கள் விரோதம், அதாவது மக்கள் விரோத ஆட்சிக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை ஃபுல்லாக பண்ணுறது. அது அதுக்கு முத்தாய்ப்பாக தான் இவங்க வந்து அதானியோட இவங்க போடுற டீலிங் இதெல்லாம் வந்து எங்கள் தலைவர் நாடகம் ஆடுறதுல பலத்த கில்லாடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மொத்தத்தில் நேற்று எங்கள் தலைவர் வந்து தமிழகம் முழுக்க பேசும் பொருளாயிட்டார். தமிழகம் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பேசும் பொருளாயிட்டார். நேற்று வந்து அந்த எல்லையம்மன் ஆலயத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. விவசாயிகள் காலடி மண்ணை எடுத்து திருநூறாக வச்சுக்கிட்டு பரந்தூரில், அதாவது பறந்து விரியும் பரந்து ஊரில் தமிழக எல்லையாக கொண்டு பிரச்சாரத்தை துவக்கியிருக்காரு.